அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி என்று பார்க்க இருக்கிறோம். இவர்களின் அசல் பெயர் ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் என்பதாகும். அன்னலார் அறிவித்திருந்த சுவனவாசிகளில் இவரும் ஒருவர் ஆவார்கள். பத்து பேர் நபிசாசன சுவனவாசி என்று அறிவித்தாங்க. அதில் ஒரு நபர் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. உஹது போரின் போது அன்னலார் அணிந்திருந்த இரும்பு தலை கவசத்தின் இரண்டு ஆணிகள் அன்னலாரின் கன்னத்தில் பதிந்துவிட்டன. அவற்றை இவர் தமது பற்களால் கடித்து வெளியில் எடுத்தார். அதனால் இவரின் முன்பற்கள் இரண்டு உடைந்துவிட்டன. இவரை பற்றி அன்னலார் ஒவ்வொரு உம்மத்திலும் ஒரு அமீன் நம்பிக்கையாளர் உண்டு. எனது உம்மத்தின் அமீன், அதாவது நம்பிக்கையாளர், இந்த அபு உபைதாவாகும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஒருமுறை உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இவர்களை காண வந்தபோது இவர் ஒட்டக அம்பாரியின் போர்வையை விரித்து குதிரைக்கு கொள்ளு வைக்கும் பையை தலையணையாக வைத்து படுத்திருப்பதைக் கண்டு, உங்கள் தோழர்களைப் போன்று நீங்களும் ஏன் வீடு கட்டி கொள்ளவில்லை என கேட்டதற்கு, மண்ணுக்கு போகிற உடம்புக்கு இதுவே போதுமாகும் என அபு உபைதா பதிலளித்தார். இவர்கள் ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு ஷாம் தேசத்தில் காலமானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தண்ணீர் அல்லாஹ்வின் நிஅமத். தண்ணீர் அல்லாஹ் அருளிய பெரும் பாக்கியமாகும். நீரின்றி எந்த உயிரும் வாழ முடியாது. ஆறு, குளம், ஏரி, ஓடை, கடல் ஆகியவற்றை உபயோகிக்க ஏற்றதாக அல்லாஹ் படைத்துள்ளான். மேலும் அதை எல்லோருக்கும் கிடைக்கும்படி பொதுவாகவும் ஆக்கினான். உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை தண்ணீர் பயன்ப பயன்பட்டு வருகிறது. இன்னும் எதுவரை பயன்படும் என்பதை நாம் அறியோம். ஆனால் அல்லாஹ்வின் ஆற்றல் எனும் கசானாவில் எக்குறைவும் ஏற்படவில்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தீனின் கல்வி. தீனின் கல்வியை கற்பது எல்லா முஸ்லிம்களுக்கும் கடமையாகும் என்று நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். தீனின் கல்வியை கற்பது எல்லா முஸ்லிம்களுக்கும் கடமையாகும். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த இந்த விஷயம் மட்டும் நடந்துருச்சுன்னா சகோதரர்களே, இந்த முஸ்லீம்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் எல்லாத்தையுமே கொடுத்துருவான். என்ன வேணும் எல்லாத்துக்குமே? தீனின் கல்வி. பாருங்க, இது கற்பது ஃபருள், ஃபர்லுங்கிற தலைப்பில் வந்திருக்கு.
தீன் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளே சொல்லிடலாம், வீடு வீடாக போய் என்ன விஷயங்கிறத முஸ்லீமோ காஃபிரோ நம்மளே எடுத்து பேசிடலாம். இதான் தீன், இப்படி தான் வாழணும், வா தீனுக்கு வா அப்படின்பதாக. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. புறப்படும் போது முசாபஹா. நபிசாசலம் அவர்கள் பிறரை வழி அனுப்பும் போது அவருடன் முசாபஹா செய்வார்கள். அவர் தமது கையை விலக்கி கொள்ளாதவரை அன்னலார் அவர் கையை பிடித்தே இருப்பார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. விதவை ஏழைகளுக்கு உதவுவதன் நன்மை என்ன? விதவை மற்றும் ஏழைகளுக்கு உதவுபவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவோரை போன்றவராவார். அல்லது பகலில் நோன்பிருந்து இரவில் வணக்கம் புரிபவரை போன்றவராவார் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸை சஃபான் இப்னு சலீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அண்டை வீட்டாரை துன்புறுத்துதல். எவர் தனது அண்டை வீட்டாரை துன்புறுத்து துன்புறுத்துவதில்லையோ அவர் சோனம் புகுவார் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். எவர் தனது அண்டை வீட்டாரை துன்புறுத்துவது இல்லையோ அவர் சோனம் புகுவார் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா அலி அல்லாஹ் அறிவித்ததாக முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. ஆடம்பரம். முஆத் ரலி அல்லாஹ் அவர்களை யமனுக்கு அனுப்பும்போது ஆடம்பரத்தை தவிர்த்திடுங்கள் என கூறினார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்கள் ஆடம்பரத்தை விரும்புவதில்லை என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் அடியார்கள் ஆடம்பரத்தை விரும்புவதில்லை என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அகமதிலே முஸ்னத் அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. உறுப்புகளின் சாட்சியம். அல்லாஹ் கூறுகிறான், இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகமாகும். நீங்கள் நிராகரித்து கொண்டிருந்ததனால் இன்று இதனுள் நுழையுங்கள் என்று குற்றவாளியிடம் கூறப்படும். அந்த நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி அவருடைய கைகள் நம்மிடம் பேசும், அவருடைய கால்களும் சாட்சியம் சொல்லும் என்பதாக சூரா யாசினிலே மறுமையின் காட்சியை அல்லாஹ் விளக்குகிறான். பாருங்க, அப்ப அந்த கைகாலெல்லாம் பேசுறப்ப அப்ப அந்த மனிதன் சொல்லுவான், என்ன உலகத்தில் என்னுடைய உடம்பும் சதையுமாக என்கிட்ட இருந்தியே, ரத்தமும் சதையுமாக என்கிட்ட இருந்தியே, எனக்கு எதிராகவே நீ சாட்சி சொல்றியா? ஏன்னா பாவம் செஞ்சிருப்பாரு, யாருமே பார்க்கலன்னு இவர் நினைச்சிட்டு இருப்பார். அந்த கையே அல்லாட்ட போய் சொல்லிரு, அல்லா இதெல்லாம் பண்ணிட்டாங்க அல்லான்னு நினைச்சிருப்பாரு. நம்ம போ நடந்து போனது யாருக்கு இந்த இடத்துக்கு போனது தெரியாது என்பதாக அந்த காலையை சாட்சி சொல்லும். அவ கேட்கும் சொல்லுவானா, என் ரப்பு நீ கிடையாது, என்ன இல்லை என்னுடைய ரப்பு நீ கிடையாது, என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்பதாக கூறி அந்த கையும் காலும் செஞ்ச பாவத்துக்கு அதுவே சாட்சி ஆயிரும். யாரும் போய் பார்த்து அதுக்கு ஒரு சாட்சிலாம் தேவையில்ல, அவன் கை காலே சாட்சி சொல்லுமா. அப்போ ரப்பு எவ்வளோ பெரிய குவத்துள்ளோன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கிஸ்மிஸ் உலர் திராட்சையின் பயன்.
அபு ஹிந்தாரி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் கிஸ்மிஸ் நிறைந்த பாத்திரம் ஒன்று அன்பளிப்பாக கொண்டு வரப்பட்டது. அதை திறந்த நபிகளார் பிஸ்மில்லா கூறி சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு, இது சிறந்த உணவாகும், இது நரம்புக்கு வலுவளிக்கிறது, நாட்பட்ட வலியை போக்குகிறது, உடலில் மினுமினுப்பை ஏற்படுத்துகிறது என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. மக்களே, சலாமை நன்றாக பரப்புங்கள். மக்களே, சலாமை நன்றாக பரப்புங்கள். ஏழைக்கு ஏழைகளுக்கு உணவளியுங்கள். மக்கள் இரவில் உல உறங்கும் போது நீங்கள் தொழுகையில் ஈடுபடுங்கள். இவற்றை செய்தால் நீங்கள் பிரச்சனையின்றி சுவனத்திற்கு நுழைவீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்களே, சலாமை நன்றாக பரப்புங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், மக்கள் இரவில் உறங்கும் பொழுது நீங்கள் தொழுகையில் ஈடுபடுங்கள். இவற்றை செய்தால் நீங்கள் பிரச்சனையின்றி சுவனத்திற்கு நுழைவீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை படித்தோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நப்சாசமுடனிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கு காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.